ர நோ ர நோ ரே.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த பாசுரம் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்கள். இது வெறும் பாசுரம் மட்டும் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்க போகிற ஒரு வேக்கப் காலாக தான் நம்ம எடுத்துக்கணும். நிறைய செய்திகளை சொல்லியிருக்கார் ஆண்டாள். நம்ம மைண்டை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதையும் அப்போவே ஆண்டாள் சொல்லி வச்சுட்டாங்க. நம்ம லைஃப் நல்ல விதமாக மாறணும் அப்படின்னா என்னெல்லாம் எப்படி எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் ஒரு சில விஷயங்களை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பகிர்ந்துட்டுருக்கேன். இப்போ முதல்ல திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம் பாவாய். வையத்து வாழ்வீர்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. பக்தர்களை மட்டும் கூப்பிடல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஏன்னா எல்லாரும் இறைவனோட குழந்தை தானே. பக்தர்கள் இவங்க வேண்டியவங்க அவங்க வேண்டாதவங்கன்னு சொல்லி யாரையும் பிரித்து பார்க்க மாட்டாங்க. பக்தி பண்ணணும், இறைவன் மேலே பக்தியாக இருக்கணும். ஏன் பக்தி இருக்கணும்? நம்ம முக்தி அப்படின்ற ஒரு நிலையை அடையிறதுக்கு முன்னாடி இந்த பூமியில தான் இருக்கணும். அதுக்கு நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சுற்றி நடக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னா இறைவன் மேலே பக்தி அப்படின்றத நம்ம செலுத்தும் பொழுது தான் இது எல்லாமே நமக்கு சாத்தியப்பட்டு வரும். அதனால் ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள் சொல்லி உலக மக்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஏன் தெரியுமா? இப்படி கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? கிளியராக சொல்லிட்டாங்க. 3 விஷயங்களை சொல்கிறாங்க. இறைவனை நினச்சி நாளை தொடங்கணும்.
நம்ம உடல் சுத்தமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் மனசு சுத்தம் நமக்கு வேணும். தீய சொற்களை பேசுறது, தீய செயல்களை செய்யறது, இது எல்லாத்தையும் தவிர்த்துடணும். ஆனால் இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம்? காலையில் எழுந்த உடனே மொபைல் தான். மற்றவங்கள குறை சொல்லலைன்னா ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கமே வராது. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலருக்கு தூக்கமே வராது. கோபம், ஒரு சிலர்கிட்ட கோபம் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட பொறாமை இருக்கும், ஒரு சிலர்கிட்ட பயம் இருக்கும். இது எல்லாத்தையும் நாம் போக்கணும். வெளிப்புற அழகு முக்கியம் இல்லை, செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்யாமல் தவிர்த்துடணும். மையிட்டு எழுதோம் செய்யாதன செய்யோம். இந்த பாசுரத்தில் சொல்றாரு, மையிட்டு எழுதோம், செய்யக்கூடாததெல்லாம் எதுவோ அந்த செயல்களை எல்லாம் செய்யாம தவிர்த்துடணும். இதுதான் மைண்ட் டீடாக்சிஃபிகேஷன். நம்ம மைண்ட் எவ்வளோ கிளியராக இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் அப்படியே, இதெல்லாம் ஒரு நச்சு மாதிரி நம்முடைய தலையில் வந்து சூழ்ந்துக்கிட்டு, நம்முடைய எண்ணத்தில் சூழ்ந்துக்கிட்டு நம்ம வந்து போட்டு ஒரு புரட்டி எடுக்குது. சில பேர்கிட்ட தாழ்வு மனப்பான்மை கூட இருக்கும், அதையும் நீக்கணும், எல்லாத்தையும் நீக்கணும். இப்போ இது எல்லாம் நம்ம தொடர்ந்து 30 நாளும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மைண்ட் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், எவ்வளோ காமாக இருக்கும். அன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் வையத்தில் இருக்கக்கூடிய, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பாசுரத்தில் சொல்லிட்டா. இதுதான் மைண்ட் டீடாக்சிஃபிகேஷன். இப்படி இந்த 30 நாளும் தொடர்ந்து இந்த பாவை நோன்பு இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நம்முடைய மனசு அமைதியாகிடும். வீட்டில் இந்த சண்டை சச்சரவு அடிக்கடி வந்துட்டே இருக்குல்ல, கண்டிப்பாக அது எல்லாமே குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் நடக்கிறத பார்ப்போம். எந்த மாதத்துலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த Margazhi யில் அமைதி இந்த Margazhi யில் நம்மளால் பார்க்க முடியும். காலையில் எழுந்து பூஜை நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு முதல்ல கமெண்ட்ல வந்து இது பதிவிடுங்க. சரி, ரொம்ப பூஜை பண்ண முடியாதவங்களுக்கு என்ன செய்யலான்றத ஒரு சின்ன டிப்பாக பார்க்கலாம். தினமும் இதை நம்ம செஞ்சால் கூட நம்ம வாழ்க்கை மாறும். முதல் விஷயம், காலையில் எழுந்த உடனே மொபைல் பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு இந்த ஒரு பாசுரம், இந்த வையத்து வாழ்வீர்கள் சொல்கிற இந்த பாசுரம் இருக்கு பாருங்க, Margazhi 30 நாளும் சொன்னால் கூட அவ்வளோ பலன் கிடைக்கும். ஏன்னா திருப்பி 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 அந்த விஷயத்தை நம்ம பேசணும். செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதும், இப்படி நம்ம திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நம்ம ஆழ் மனதில் பதிவாகி நமக்கு இப்படியே பிம்பமாக வெளிப்படும். அந்த செய்கைகள் இருந்தாலும் அவங்க வந்து தூய மனத்தோடு மாறிடுவாங்க. அப்படி நடக்கும்பொழுது அதுக்குரிய பலன்கள் எல்லாமே வந்து சேரும்.
முதல்ல காலையில் எழுந்த உடனே மொபைலை பார்க்காதீங்க. ஒரு நிமிஷம் ஆகாது வையத்து வாழ்வீர்கள் இந்த திருப்பாவையை பாசுரத்தை சொல்கிறதுக்கு. இதை சொல்லி முடிச்சுதான் ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க. மனசுக்குள்ள ஏகாந்தமாக இருக்கும். ஆண்டாள் சொல்லக்கூடிய உய்யும் வழி இதுதான். இந்த Margazhi மாதத்தில் வெறும் பாசுரம் மட்டும் சொல்லாமல் பாசுரத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை உங்கள் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும். கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யாராவது ஒருவருக்கு மாற்றம் ஏற்பட்டாலுமே ரொம்பவே சந்தோஷம். கமெண்ட்ல பதிவிடுங்க. ஓம் நமோ நாராயணா அப்படின்ற வார்த்தையை, அப்படின்ற அந்த மந்திரத்தை கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. First time Vedas view channel பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 3வது பாசுரம் என்னெல்லாம் ஆண்டாள் அதில் பேசியிருக்கா எல்லாமே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயன்பெற, நாம் எல்லாருமே பயன்பெற வீடியோ ஒன்று ஒன்றா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உயுமார் எண்ணி உகந்தேலோர் எம் பாவாய்.